தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது ஆவியானவரால் பிறந்தவன். மத்தேயு இருபத்தி நான்கு பதிமூன்றிலே வாசிக்கும் போது, முடிவு பரியந்தம் நிலைநிற்பவனே ரட்சிக்கப்படுவான். இந்த விண்துளிகளே இந்த நாளின் செய்தியை பகிர்ந்து கொள்ளும் போது தேவன் கொடுத்த வாய்ப்புக்காக நன்றி செலுத்துகிறோம். கிறிஸ்து நம்முடைய சிஷ்யர்களுக்கு முடிவு கால அடையாளங்களை எடுத்து கூறும்போது மிகவும் வலியுறுத்தி கூறும் ஒரு குணாதிசயம் என்னவென்று பார்க்கும்போது சகித்தல். கிறிஸ்துவனாகிய நமக்கும் இது ஒரு பயனுள்ள ஆலோசனையாக உள்ளது. கடைசி நாட்களில் அதினையான செயல்கள் பெருகிக் கொண்டே இருக்கின்றன. குடும்பத்திற்குள்ளாக பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ளாக பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ளாக சண்டைகள், புறங்கூறுதல், பொய்யான காரியங்களை, இப்படிப்பட்ட குடும்பத்திலே கணவன் மனைவிக்குள்ளாக பொய்யான காரியங்கள் தேவைப்படும் போது அவர்களை பயன்படுத்திக் கொள்வது, இல்லை என்றால் அவர்களை வெளியே அனுப்புவது, இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் அநேக குடும்பங்களிலே நடந்து கொண்டிருக்கிறது. ஆம், தேவனுக்கு பிரியமான பிள்ளை, தேவ பிள்ளைகள் என கூறிக்கொண்டே இருப்பவர்கள் கூட அநீதியான கிரியைகள் வெளியரங்கமாக வெளிப்படுத்தப்படுகிறது. சாத்தான் உலக மக்களின் இருதயங்களை தேவ பிள்ளைகளுக்கு எதிராக செயல்படும்படியாக தூண்டிக்கொண்டு இருக்கின்றான். கிறிஸ்துவ வாழ்க்கையானது நன்மைக்கும் தீமைக்கும் இடையே போராட்டம் நிறைந்த ஒரு அனுபவமாகும். மாம்சத்திற்கும் இரத்தத்திற்கும் இடையேயான போராட்டம் நம் வாழ்வில் ஒவ்வொரு நிமிடமும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. துரைத்தனங்களும் அதிகாரங்களுக்கும் இடையே போராட்டங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. இவ்வாறான போராட்டங்கள் மிக தீவிரமாக திகழ் நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற இவ்வேளைகளில் நித்திரை மயக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் நிலைமை நம்மிடையே காணப்படுகிறது. ரட்சிப்பு நமக்கு அதிக சமயமாக இருக்கின்ற காலகட்டத்தில் ஒளியின் ஆயுதங்களை தரித்து கொள்ள வேண்டியவர்களாக நாம் இருக்க வேண்டும். நம்மை சுற்றிலும் போலியான அரங்களாக காணப்படுகின்ற நம்முடைய இச்சைகளையும் நம்முடைய அதிசய போக்குகளையும் விட்டுவிட வேண்டும். நம்முடைய நம்பிக்கையின் பூர்ண நிச்சயத்தை பெற்றுக்கொள்ளும்படி முடிவு பரியந்தம் நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அது ஆணானாலும் சரி, பெண்ணானாலும் சரி, கணவனானாலும் சரி, மனைவியானாலும் சரி, எப்படியேப்பட்ட சூழ்நிலை மத்தியிலும் நீங்கள் மிகுந்த ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நீங்கள் கணக்கு கொடுக்க வேண்டும். ஆவியானவரால் பிறந்தவன் தன் ஆவிக்குரிய வாழ்க்கையை அழித்து போடக்கூடிய ஆயுதங்களை பயன்படுத்த மாட்டான். தேவனுடைய வார்த்தைகள் நம்முடைய போராட்டத்தின் நம்மை பாதுகாக்கும் அரண்களாக திகழ்கின்றன.
நன்மைக்கும் தீமைக்கும் இடையேன போராட்டத்தில் நாம் தனித்தவர் அல்ல. இதை உணர்ந்தவர்களாக தைரியத்தோடு அவருடைய கிருபாசனத்தில் சேரக்கடவோம். தேவனுக்கு பிரியமான பிள்ளைகள், இந்த செய்தியை கேட்ட உங்களை தேவன் தாமே ஆவியானவர் வழிநடத்துவாராக. இந்த நாளை பிறந்த நாளையும் திருமண நாளையும் காண்கிற பிள்ளைகளை தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.